நரேந்திர மோடி நான் ஒரு வீட்டுல மாடு கொடுக்குறாரு, பசுமாடு. இந்த பசுமாடை வளர்த்துக்கோ, நல்லா பால் கொடுக்கும், நீ பால் கறந்துக்கோ. அப்ப அவன் கேட்கிறான், பசுமாட்டுக்கு தீவனம் போடணுமேங்கிறான், புல்லு போடணுமே டெய்லி, பசுமாட்டுக்கு புண்ணாக்கு வைக்கணுமே, பசுமாட்டுக்கு தவிடு கொடுக்கணுமே. ஆமா, எல்லாம் தான் கொடுக்கணும். அப்ப எங்களுக்கு வசதி இல்லையே. அப்படியா, மாசம் ஒரு 10,000 ரூபாய் தரேன், நீ பசுமாட்டுக்கு தவிடு வை, புண்ணாக்கு வை, நல்ல பசும் தீவனம் எல்லாம் கொடு, அது பால் கறக்கும், அந்த பாலை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம், உனக்கு கொடுக்கறது நிதி உதவி தான் தர்றேன் அப்படின்னு அந்த டிஎம்கே காரங்கிட்ட சொன்னார். அந்த திமுக காரன் என்ன பண்ணிட்டான், சூப்பரா, எனக்கு பசு பிடிக்காது, நீங்க தான் கோமாதாம்பிங்க, எங்களுக்கு கோமா. அப்ப மோடி சொன்னாரு, உனக்கு பசு வேணான்னா விட்டுறான்ட்டார். விட்டுருவோம், இஷ்டம், பசு வேண்டான்னு சொல்ற உரிமை உனக்கு இருக்கு, வளர்த்துக்கடா, உனக்கு நல்லதுடா, பால் கிடைக்கும்டான்ற. எனக்கு பால் வேணாம், அது வேணாம், பசு வேணாங்கிற விட்டுரு அப்படின்ட்டு மோடி வந்துட்டார். திரும்ப அவன் மோடியா விரட்டிக்கிட்டே வந்து என்ன கேட்கிறான், நான் பசு தானே வேணான்னே, அந்த 10,000 ரூபாய் வேணான்னு சொல்றேன்னா அதை கொடுன்றான், இந்த 10,000 ரூபாய் கொடுன்றான். இப்ப புரியுதா திமுக பிரச்சனை என்னன்னு புரியுதா உங்களுக்கு? மகேஷ் பொய்யாமொழி அதுதான் பேசுறாரு, ஸ்டாலின் அதுதான் பேசுறாரு, இவங்களுக்கு ஊதுகுள்ள தமிழ்நாட்டுல ஊடகங்கள்ல அதுதான் சொல்லுது, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சித்து விட்டது, தேசிய கல்விக் கொள்கையில் சேராததால், அதை அமல்படுத்தாதால் உங்களுக்கு நிதி இல்லைன்னு சொல்லி, அது செஞ்சா தாண்டா நிதி, பிறகு அதுல என்னென்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் செய்யணும், அதுக்கு பணம் வேணும்னே தர்றோம், பசுமாடு வளர்த்த செலவாகும், அதனால 10,000 தர்றேன்ற. இப்படி அவன் தெளிவா 10,000 முடிங்கிறது கணக்கு போட்டுட்டு இருக்கான். 4 வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க ஒரு பையன், 3 வருஷம் படிச்சுட்டான், 6 செமஸ்டர் முடிச்சுட்டான். அவங்க அப்பா இறந்துட்டாரு. 4வது வருஷம் இந்த பையனால படிக்கவே முடியல, பாவம், ஏழ்மை. பேங்க் லோன் ஏதோ ட்ரை பண்ணாங்க, அதுவும் இல்லை. இப்போ உள்ள கல்வி திட்டத்தின்படி 4 ஆண்டுகள் இன்ஜினியரிங் படிப்புல 3 ஆண்டுகள் அவன் படித்து முடித்திருந்தாலும் கூட கடைசி ஆண்டு அவன் படிக்கவில்லை என்றால் இப்போ அவனுடைய குவாலிபிகேஷன் என்ன? 4வது வருஷம் ஒரு வருஷம் அவன் படிக்காதனால என்ன ஆகுது? +2 தான். குவாலிபிகேஷன் என்னன்னு எழுதுனா கல்வி தகுதி +2ன்னு எழுதுவான், ஹையர் செகண்டரின்னு எழுதுவான். இப்போ இந்த 3 வருஷம் படிப்பு, 3 வருஷம் அவன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கானே, அதெல்லாம் கிடையாது. 4வது வருஷம் அவன் படிக்கல. இதுதானே நீ இன்னைக்கு கிழிக்கிற கிழிப்பு உன் கல்விக் கொள்கை. மோடி கல்விக் கொள்கை கொடுத்திருக்காரு, என்ன தெரியுமா கொடுத்திருக்காரு? 4வது வருஷம் அவன் படிக்காம இருக்கலாம், முதல் வருஷம் அவன் பாஸ் பண்ணான்னா அவன் சர்டிபிகேட் கோர்ஸ் கொடு அப்படிங்கிறார். 2வது வருஷம் அவன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டான், அடுத்த 2 வருஷம் படிக்க முடியல, அவனை டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங்னு சொல்லு அப்படிங்கிறாரு. 3வது வருஷம் படிச்சுட்டான், பிஜி டிப்ளமோன்னு சொல்லு. 4வது வருஷம் முடிச்சுட்டான்னா பிடெக் டெக்னாலஜிஸ்ட்னு சொல்லுங்கிறாரு நரேந்திர மோடி. உனக்கு எங்க வலிக்குது? நீ என்ன கிழிச்ச, மோடி என்ன கிழிக்கல?
என்ன கிழிச்சிருக்க நீ? இத்தனை வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணி என்ன கல்வி திட்டம் கொடுத்தீங்க? மாணவனையும் பார்த்து ஒவ்வொரு பெற்றோரையும் பார்த்து உருவாக்கப்பட்ட கல்வி திட்டம் தேசிய கல்விக் கொள்கை. இதை முழுசா அமல்படுத்துற மாநிலங்களுக்கு நிறைய செலவாகும். கோர்ஸ் மாத்தணும், சிலபஸ் மாத்தணும், புதிய ஆசிரியர்கள் தேவை, வேலைக்கு எடுக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், புதுசா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், உள்கட்டுமான அமைப்பு வேணும், வகுப்பறைகள் வேணும். பட்டியல் சமுதாய பழங்குடி பகுதிகள், மலை கிராம பகுதிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் போடுங்கன்றார் மோடி. அவனுக்கும் கம்ப்யூட்டர் வசதி செஞ்சு கொடுன்றார். ஏதோ மலையோர கிராமத்துல இருக்கானேன்னு ஒதுக்கிறாத அவனைங்கிறாரு. இருக்கு அந்த கொள்கையில, படிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்ப அந்த மாநில அரசுக்கு மிக அதிக செலவாகும். அதனால அவங்களுக்கு ஒரு நிதி கொடுக்குறாங்க. மத்திய அரசு நிதி கொடுத்து, நீ கொஞ்சம் செலவழிச்சுக்கோ, நான் கொஞ்சம் பணம் தர்றேன், அதை பண்ணிக்கோ. தமிழ்நாட்டை பத்தி ஒண்ணுமே சொல்லவில்லை இந்த பட்ஜெட்லன்னு சொல்றாங்களே, அதனால திமுக கொதிச்சு போயிருக்குன்னு சொல்றாங்களே. அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கலையேன்னு கோபம் இல்லை, ஒதுக்குறதுல ஒதுக்க முடியாம போச்சேன்ற கோபம். திமுகவோட பிரச்சனை நிதி ஒதுக்கவில்லை என்பது கோபமா இருக்காது நிச்சயமா. நீங்க ஸ்டாலினுடைய மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு தெரியாது. திமுக மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, நிதி ஒதுக்கவில்லை என்பது எங்களுக்கு கோபம் இல்லைங்கன்னா, ஒதுக்குறதுல நாங்க ஒதுக்குறது போச்சேங்கிறதா எங்களுக்கு கோபம். நான் சொன்னேன் பிரஸ் மீட்ல, உண்மைதான், தமிழ்நாட்டை பத்தி எதுவும் சொல்லவில்லை, தமிழ்நாட்டிற்கென்று எதுவும் செய்யவில்லை. அவங்க ஆச்சரியமா கேட்டாங்க, அமைதியா இருந்தாங்க. நான் சொன்னேன், கேரளாவை பத்தி கூட இந்த பட்ஜெட்ல ஒன்னும் சொல்லல, கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி, அதை பத்தி கூட இந்த பட்ஜெட்ல ஒன்னும் சொல்லவில்லை. சரி விடுங்கய்யா, குஜராத்ல பிஜேபி ஆட்சிங்க இந்த பட்ஜெட்ல குஜராத்தை பத்தி, மகாராஷ்டிரால பிஜேபி ஆட்சி, மத்திய பிரதேசல பிஜேபி ஆட்சி, அந்த மாநிலங்களை பத்தி அந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. நீ ஸ்டேட் வாரியா இந்த ஸ்டேட்டுக்கு என்ன பண்ண, அந்த ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணன்னு கேட்கறீல்ல. நான் மாவட்ட வாரியா கேட்கிறேன், என் ஊருக்கு என்ன பண்ண, என் சேலத்துக்கு என்ன பண்ண, என் தென் சென்னைக்கு என்ன பண்ண, வட சென்னைக்கு என்ன பண்ண, நான் கேட்கிறேன், பதில் சொல்லுவேன் நீ. ஒரு தடவை மோடி ஐயா குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும் போதுங்க, ஒரு பெண் பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா கேள்வி கேட்டாங்க, நீங்க சிறுபான்மையான கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை, குறிப்பா முஸ்லீம்கள் குஜராத்ல நிறைய வசிக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க ஒன்றுமே செய்ததில்லைன்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேக்குறாங்க. ஐயா மோடி பாக்குறாரு, என்ன சொல்லுவாருன்னு அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமா கேக்குது. அப்ப முதலமைச்சர் சொல்றாரு, உண்மைதாம்மா நீங்க சொல்றது. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, இந்த பதிலை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல, முஸ்லீம்களுக்கு நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு நீங்க பட்டியல் போடுவீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்கள் அப்படி சொல்லாம நான் ஒன்னும் செய்யவில்லைன்னு உங்க எதிர்கட்சி காங்கிரஸ் குற்றச்சாட்டை நீங்க. அப்ப மோடி சொல்றாரு, நீங்க பாதி கேள்விதாமா கேட்டீங்க, மிச்ச கேள்வி கேட்டீங்க, ஒன்னும் செய்யலேன்னு சொல்றாங்களேன்னு கேட்டீங்க, நானும் சொல்லிட்டேன் ஒன்னும் செய்யலேன்னு சொல்லிட்டேன். நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கணும், ஹிந்துக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டிருக்கணும். ஹிந்துக்களுக்கும் நான் ஒன்றும் செய்யவில்லை மோடி சொன்னார். நான் முஸ்லீமுக்கும் ஒன்னும் செய்யல, ஹிந்துக்களுக்கும் ஒன்னும் செய்யல. அவர் சொன்னார், 6 கோடி குஜராத்தியர்களுக்கு நான் முதலமைச்சர், 6 கோடி குஜராத்தியர்களுக்கு ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது முஸ்லீம் வீடா இந்து வீடான்ற பத்தி எனக்கு கவலை இல்லை. அத்தனை வீட்டுக்கும் நான் குடிக்க தண்ணி கொடுக்குறேன். 6 கோடி குஜராத்திகள்ல அத்தனை பேரும் பள்ளி பருவத்துல அவங்க ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன். குஜராத்தினுடைய எல்லா கிராமங்களும் நகரங்களுக்கும் உலகத்தரமான சாலைகள் அமைக்கணும்னு நினைச்சு நான் ரோடு போட்டிருக்கேன். அந்த குஜராத் பூரா இந்த ரோடு போறது முஸ்லீம் ஊருக்கு போகுதா இந்து ஊருக்கு போகுதா எனக்கு தெரியாது. அத்தனை பேரும் அந்த ஹைவேஸ்ல அற்புதமா வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கான். மருத்துவம், சுகாதாரம், கல்வி, குடிநீர், உலகத்தரமான உள்கட்டுமானம், வாழ்க்கை வசதிகள் அத்தனையும் 6 கோடி குஜராத்திகளுக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன நீ வகுப்புவாதின்ற, நீ கையில ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்துட்டு நீ முஸ்லீமுக்கு என்ன பண்ண இந்துவுக்கு என்ன பண்ணன்னு கேட்கிற, நீ செக்குலரா? நான் தான் உண்மையான செக்குலர். 6 கோடி குஜராத்திகளுக்கும் செய்திருக்கேன். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அது தமிழ்ல தான் படிக்கணும்னு சொல்றாருங்க. தேசிய கல்விக் கொள்கை இருக்கு, தமிழ்ல தான் படிக்கணும். அதை பத்தி ஒருத்த வாய் திறக்கிறது இல்லை. தமிழ் தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், பயிற்று மொழி தமிழ் இருக்கு. சீமானுக்கு தெரியல தமிழ் தமிழ்ங்கிற சீமான். இங்க நாம் தமிழர் கட்சிக்காரன் அண்ணன் தம்பிகளுக்கா நின்னுட்டு இருப்பான். சொல்லு உங்க அண்ணனுக்கு சொல்லி புரிய வை, நாங்க சொன்னா புரியாது உங்க அண்ணனுக்கு. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிக்கணும்னு இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கா இல்லையா? நீ இல்லைன்னு மறுத்து பாரு. நான் பக்கம் சாப்டர் புத்தகம் எல்லாம் உனக்கு அனுப்புறேன். என்கிட்ட கேட்டா வச்சிருக்கேன் பிடிஎஃப்ல, உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கிலீஷ் படின்னு சொல்றாரு மோடி. ஆங்கிலம் தேவை. ஆங்கிலம்ன்றது ஒரு AK-47 மாதிரி. இந்த உலகத்தை வெல்ல நமக்கு கிடைத்திருக்கிற கருவி ஆங்கிலம் என்பதனால ஆங்கிலம் படிப்போம், அது ஒரு தேவைதான். தமிழ் என்பது பண்பாட்டு மொழி, ஆங்கிலம் என்பது பயன்பாட்டு மொழி. படிச்சுக்கோ. அது போக மோடி என்ன சொல்றாருன்னா, மூன்றாவது ஒரு மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை, அந்த மாணவன் எந்த மொழியை விரும்புகிறானோ அந்த மொழியை படிச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ற. அவ்வளவுதான்.
தண்ணி இல்லாத பாலைவனத்தில் விவசாயம் பண்றான். ஆனால் நம்ம ஊர்ல இருக்கிற தண்ணியெல்லாம் கடலுக்கு விட்டுட்டு விவசாயத்தை காலி பண்ணிவிட்டானுங்க 50 வருஷத்துல திராவிட இயக்கங்கள். அவன் நிலத்துல உப்பும் போட மாட்டான், குருணையும் போட மாட்டான். அதாவது யூரியா, ஃபியூரடான் எதுவும் போட மாட்டான். என் தோட்டத்தில் நான் போடுறதில்லை. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா கண்டனூர்ல ராஜா தோட்டம் எப்படி இருக்கு, ராஜாட்ட ஜல்லிக்கட்டு மாடு இருக்கிறது, நான் ஜல்லிக்கட்டில் மாடை விட்டு விட்டது, அதுக்காக இந்த அரசாங்கம் என் மேலே கேஸ் போடுன்னு கேஸ் இருக்கு. என்ன என் மேலே கேஸு தான் போடலாம், கூப்பிட்டெல்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் கூப்பிட முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு முறை கருணாநிதி அப்ப 2004 ஆகஸ்ட் மாதம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர். அதனால் அந்த அம்மா ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, கண்ணன் சொன்ன கீதையை எல்லாரும் படிக்கணும்னு. உடனே எப்பவுமே வக்கர புத்தி தானே கருணாநிதிக்கு. உடனே கருணாநிதி அறிக்கை விட்டாரு, பெண்கள் குளிக்கும் பொழுது ஆடைகளை எடுத்து ஒளித்து வைத்து விட்டு மரத்தில் ஏறி புல்லாங்குழல் வாசித்த கண்ணன் சொன்ன கீதையை படிக்க சொல்லாமான். அடேங்கப்பா, எனக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்டே இந்த ஆள் தான் எடுத்து தர்றது. உடனே நான் எங்க ஊர்ல பொதுக்கூட்டத்தில் கேட்டேன், நான் மகளை ஒத்த மருமகளை மணந்த முகமது நபி சொன்ன குர்ஆனை படிக்க சொல்லலாமான்னு கேட்கிற தைரியம் முதுகெலும்பு கருணாநிதிக்கு இருக்கான்னு கேட்டேன். இது எதுக்கு சொல்ல வரையும் எப்படியெல்லாம் நம்மளை சீன்றான். ஆகவே நண்பர்களே, அந்த இஸ்ரேல்ல வயலுக்கு யூரியா போட மாட்டான், ரசாயன பூச்சிக்கொல்லிகள் போட மாட்டான். நீங்க ஏன்னா பியூரடான்னு ஒன்று இருக்கு, நாம இந்த கத்திரிக்காய் வாங்கி சாப்பிட்றோம். நீங்க கத்திரிக்காய்க்கு வேர்ப்புழு வரக்கூடாதுன்னு போடுறது கத்திரிக்காய், தக்காளி, சுண்டைக்காய், இது எல்லாத்துக்கும் போடுற மருந்து என்ன? பியூரடான். அதைத்தான் மானமுள்ள விவசாயி என்ன பண்றான், தின்னு செத்து போடுறான். மானமில்லாத அரசியல்வாதி கொள்ளையடிச்சாலும் சாகிறது இல்லைமா. 1962 பிரிவினை பேசினால் சிறைக்கு செல்ல வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்த பிறகு அண்ணாதுரை அன்னைக்கு சொன்னது, we have not asked for state autonomy, we asked for only more autonomy-ன்னு படுத்தே விட்டான் ஐயான்னு வடிவேலு சொல்லணும். இவரோட அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுன்னு சொன்ன பயிலுவெல்லாம் இன்னைக்கு திராவிட நாடு கோரிக்கையை சுடுகாட்டுக்கு போயிட்டு இவன் இங்க போக மாட்டேங்கிறான், போக மாட்டேங்கிறான் சுடுகாடு. அந்த கோரிக்கை தான் சுடுகாடு போயிடுதுல. அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடு. நண்பர்களே, கடைசி இந்த தீய சக்திகளோட ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு புதுசா இந்த சீமான், டேனியல் காந்தி இது மாதிரியான ஆட்கள், மே 17 இயக்கம், நாம் தமிழர், தமிழன் ஹிந்து இல்லைன்னு ஆரம்பிச்சிருக்கான். செக்குலர் பர்சன்ஸே ஹிந்துஸ் தான். ஒரு புனித நூல் ஒன்றே தேவன்னு சொல்றவர் கம்யூனலிஸ்டா இல்லையா? நம்ம பகுத்தறிவை பயன்படுத்துவோம். பகுத்தறிவு பேசுறவன்லாம் அடிமுட்டாள், அவனுக்கு அறிவே கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் பகுத்தறிவு யார் பகுத்தறிவுவாதி? ஆன்மீகவாதி தான். ஏனென்றால் தேடுதலிலே எவன் ஈடுபடுகிறானோ அவன் தான் பகுத்து ஆய்ந்து பார்ப்பான். ஆன்மீகம் என்பது என்ன? தேடுதல்.
நீ உன்னை அறிந்து கொள், அதற்கான தேடுதல், ஆண்டவனை பற்றிய தேடுதல், முக்தி பற்றிய தேடுதல், வீடு பற்றி தேடுதல். ஆகவே எவன் ஒருவனுக்கு தேடுதலே இல்லையோ அவன் பகுத்தறிவாதியாக இருக்க முடியாது. காரணம் என்ன? செக்குலரிசம்னு சொன்னா வழிபாட்டால் இருக்கின்ற வேறுபாட்டை வேறுபாடாக கருதாதவன் செக்குலர் இல்லையா? ஏன்னா மதமற்றவர் யாரும் இல்லை, அது இர்ரிலீஜியஸ் இல்ல நான் ரிலீஜியஸ். மதமற்றவர் யாரும் கிடையாது. டாக்டர் மன்மோகன் சிங்குக்கு மதம் இருக்கா இல்லையா? இருக்கு. மோடி அவர்களுக்கு மதம் இருக்கா இல்லையா? இருக்கு. ராஜாவுக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா சர்க்காருக்கு இருக்கா? இல்ல. ஏன்னா ரோடு போடுறார் மோடி, வாஜ்பாய் போட்டார் கோல்டன் குவாட்ரிலேட்டரல், ஹிந்து மாத்திரம் தான் அதுல பிரயாணம் பண்ணணும்னு சொன்னாரா? இல்லையே. Anybody can travel. சரி, இன்னைக்கு உஜ்வாலா ஸ்கீம் இருக்கு, சமையல் எரிவாயு இணைப்பு. ஹிந்துக்களுக்கு மட்டும் நான் அந்த ஸ்கீம் சொல்லி இருக்கோம் இல்ல. Government is secular, but individuals has got religion. அப்போ பகுத்தறிவுவாதி வழிபாட்டால் வேறுபாடு பார்க்காத ஒரே சமுதாயம் ஹிந்து சமுதாயம் தான். ஏன்? ரிக்வேதம் சொல்லுது, வேதங்களிலே பழமையானது ரிக்வேதம், மதத்திலே புராதனமானது இந்து மதம். இந்து மதத்தின் பிரதானமான வேதங்களிலே பழமையானது ரிக்வேதம். ரிக்வேதம் என்ன சொல்லுது? ஏக்கம் சத் பிப்ரா பகுதா வதந்தி. உண்மை என்பது ஒன்றுதான், அதை அறிஞர்கள் பலவாறாக சொல்லியிருக்கிறார். பிப்ரஹா பகுதா வதந்தி, அறிஞர்கள் பலவாறாக சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்கு வேதத்துல? ஆகாசாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம். ஆகாயத்திலிருந்து கீழே விழுந்த தோயம்னா தண்ணி. ஆகாசாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம். சாகரம்னா என்ன? கடல். ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் எப்படி கடலை போய் அடையுமோ அதுபோல சர்வதேவ நமஸ்காரஹா கேசவம் பிரதிகச்சதி. நீ எந்த ஆண்டவனை சர்வதேவ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனுக்கு போய் சேரும். கேசவம் பிரதிகச்சதி. நான் வணங்குற என்னுடைய காரைக்குடி கொப்புடை நாய்க்கு அல்லாயனமா கிரைஸ்தாயனமான ரெண்டு போய் எக்ஸ்ட்ரா போடுறதுல எந்த ஆட்சேபனையும் ஹெச் ராஜா கிடையாது. இது இங்க இருக்கிற ஹிந்துத்துவ அத்தனை பேரும் ஏத்துப்பாங்க. ஏன்? இவர்கள் மதவெறியர்கள் அல்ல, ரியலி செக்குலர். அதனால இவர்கள் ஆட்சேபிக்க மாட்டார்கள். ஆனால் என் ஆண்டவனே ஒரே ஆண்டவன், அவனை நீ வணங்கலைனா நீ காஃபீர், நீ நரகத்துக்கு போவ, நீ சினர். நாம சொல்லலையே. அப்ப யார் secular? Who is secular? Hindus alone are secular, all others are communalist. All others are communal.